Trisha விட்டிருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும்.
இந்த பர்சனல் மேட்டர்ல போயிட்டு நாம ஒரு நடிகையை தொடர்பு கொண்டு பேசுவது தவிர்க்க வேண்டும்.
எதனால செல்வி Trisha அவர்களை பத்தி அந்த மாதிரி ஒரு ரெஃபர் பண்ணாருன்னு தெரியல. எனக்கு அது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
ஏன் என்று விளங்கவில்லை. அது ஏற்புடைய கருத்தாக நான் கருதவில்லை.
பொது வழியில் ஒரு நாகரிகம் இல்லாமல் என்ன பேசுவதென்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று, அவர் எல்லாரும் பண்ணையாருங்கிறாங்க. அவருக்கு இதை தவிர அவர்கிட்ட நம்ம பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது.
சமீபத்தில் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்த நைனார் நாகேந்திரன் விஜயை பற்றி செய்தியாளர்கள் எழுப்பின கேள்விக்கு, Trisha வீட்டை விட்டு முதல்ல Vijay வெளியே வரட்டும், அப்புறம்தான் எல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி Trisha வோட பேரை வச்சு விஜயை வம்புக்கு இழுத்தாரு நைனார் நாகேந்திரன். அதுக்கு அரசியல் பிரபலங்கள் எல்லாருமே எதிர்வினை ஆற்றினாங்க. இதுக்கு எதிர்வினை ஆற்றின நிர்மல்குமார், நைனார் நாகேந்திரனுக்கு பொது வெளியில என்ன பேசணும்னு ஒரு அறிவே இல்லையா? நைனார் நாகேந்திரன் ஒரு பண்ணையாரு, அவருக்கு பொது வெளியில என்ன பேசணுன்ற ஒரு அறிவு கூட இருக்காது, அவர்லாம் தலைவர் பதவிக்கு இருக்கிறதுக்கு அருகதையே இல்லாதவர் அப்படின்னு நிர்மல்குமார் எதிர்வினையாற்றினார். இதுக்கு TTV தினகரன் என்ன சொன்னார்னா, தனிப்பட்ட விமர்சனங்களை நைனார் நாகேந்திரன் தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி TTV தினகரன் சொன்னார். வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரொம்ப நல்லவர் தான், அவர் ஏன் இப்படி பேசினாருன்னு தெரியல, அவர் சாதாரணமாக பேசுனதை இப்போ பொதுவெளியில பெருசாக ஊதி பூதாகரமாக மாத்திட்டு இருக்காங்க திமுகவினர் அப்படின்ற மாதிரி வானதி சீனிவாசன் சொன்னாங்க. திருமாவளவன் என்ன சொன்னார்னா, அவர் பொதுவெளியில என்ன பேசணும்னு தெரிஞ்சு பேசியிருக்கணும், ஆனால் அவர் அந்த மாதிரி பேசுகிற ஆள் இல்லை, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஏன் பேசினாரு அப்படின்ற மாதிரி திருமாவளவன் எதிர்வினையாற்றியிருக்காரு. இப்போ யார் யார் என்ன பேசியிருக்காங்கன்றதை நீங்கள் பாருங்க.
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வரணும். Trisha விட்டிருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும். இது ஒரு அதாவது குடும்பத்தோடு நல்ல உறவு வைக்கணும், நல்ல தலைவர்கள் வழி நடத்தின இயக்கத்தை நல்ல முறையில் சொல்லணும். முதல்ல இதில் இருந்து வெளியே வரணும். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வந்தால் தான் முடியும்.
சார் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றாரு.
ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் அவர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருப்பது ஏன் என்று விளங்கவில்லை. அது ஏற்புடைய கருத்தாக நான் கருதவில்லை.
திரு நைனார் நாகேந்திரன் ஒரு பண்பாளர் தான். அவர் நீண்ட நெடிய காலமாக தெரியும். அப்படி பேசுபவர் இல்லை. எந்த சூழலில் அப்படி பேசினார் என்று தெரியாது. ஒருவேளை அது உள்நோக்கத்தோடு அப்படி பேசியிருக்க மாட்டார் என்று நான் முழுமையாக, ஏனென்றால் இது முழுக்க முழுக்க ஒரு பர்சனல் மேட்டர். இந்த பர்சனல் மேட்டர்ல போயிட்டு நாம ஒரு நடிகையை தொடர்பு கொண்டு பேசுவது தவிர்க்க வேண்டும். அவருடைய மகளாக நினைத்து பேசினாரா, தம்பியாக நினைத்து அவரை பேசினாரா என்று எனக்கு தெரியவில்லை. நான் அதை பார்க்கவும் இல்லை. இதே மாதிரி பொது வெளியில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது என்று தான் நான் கருதுகிறேன்.
வேற யாராவது பேசியிருந்தா அதுல உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லலாம். இவர் எப்பவுமே யாரை பத்தி தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் கூட அரசியல்ல தனிப்பட்ட முறையில் யாரையும் அவர் அட்டாக் பண்றதில்ல. எல்லோருடைய நட்பு ரீதியாகத்தான் அவர் முதலமைச்சராக இருக்கட்டும், காங்கிரஸ் பெரிய தலைவர்களாகட்டும், எல்லாருக்கிட்டையும் அப்படி ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன் லீடர். இது எந்த விதத்துல பேசினாரு, ஏன் பேசினாரு தெரியல. இதை தவிர்ப்பது நல்லது.
பொதுவா தனிப்பட்ட விமர்சனங்களை யாருமே தவிர்க்கணும். நண்பர் நைனார் நாகேந்திரன் பொதுவாக அது மாதிரி பேசக்கூடியவர் இல்லை. உண்மையா நான் பார்க்கல. நான் நைட் ரொம்ப லேட்டா வந்து சேர்ந்தேன். எழுந்திரிச்ச உடனே இங்க கிளம்பி வந்துட்டேன். நான் 3 மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன். பொதுவாக அது மாதிரி பேசக்கூடியவர் அல்ல, என்னன்னு தெரியல. அது மாதிரி யாருமே இது போன்ற தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும்.
திரு நைனார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப அமைதியாக பண்பாக பேசக்கூடியவர். சட்டப்பேரவையில கூட எல்லாரும் சொல்லுவாங்க, நானாவது கொஞ்சம் ஆக்ரோஷமா அதாவது கொஞ்சம் பேசுவேன், பட் அவர் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசக்கூடியவர். எதனால செல்வி Trisha அவர்களை பத்தி அந்த மாதிரி ஒரு ரெஃபர் பண்ணாருன்னு தெரியல, எனக்கு அது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. நிச்சயமா என்னோட கருத்து நான் அவர்கிட்ட சொல்லுவேன். ஆனா அதே சமயத்துல திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உங்க கட்சியில கட்சிக்குள்ள இருக்கிற பெண் நிர்வாகிகளுக்கு உங்க கட்சி நிர்வாகியே பாலியல் தொல்லை கொடுக்கறாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஒரு சிவாஜின்னு ஒரு பேச்சாளர், காதுல கேட்க முடியாதுங்க, நீங்க மீடியாக்காரங்க கூட கேட்க முடியாது. அந்த மாதிரி அசிங்கமா பேசுற ஒருத்தரை இன்னைக்கும் கட்சியில வச்சுட்டு ஊர்ல இருக்கிற எதிர்கட்சி பெண் தலைவர்கள் எல்லாம் திட்டிட்டு இருக்கீங்க. அதே போல பெண் IPS அதிகாரி பாலியல் தொல்லை எந்த இடத்துல இல்ல. ஆனா என்னவோ திடீர்னு பெண்களுக்கு அப்படியே அவமானம் நடந்துட்ட மாதிரி ஒரு சின்ன விஷயத்த ஊதி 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 பெருசு பண்ண பாக்குறாங்க. அதனால இதுல வந்து கருத்து தெரிவிக்கிறக்கோ கண்டனம் தெரிவிக்கிறக்கோ திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கெல்லாம் அருகதையே கிடையாது.
திரு நைனார் நாகேந்திரன் அவர்கள் போன்ற ஒரு கேவலமான நபர்கள் இந்த மாதிரி ஒரு கட்சியில் தலைமை பொறுப்பில் உட்கார்ந்து கொண்டு ஒரு பொது வழியில் ஒரு நாகரிகம் இல்லாமல் என்ன பேசுவதென்று தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறார். அவர்கள் அனைவரும் ஜெயிக்கப் போவதில்லை. அவர்களை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். அவர்கள் எந்த இடத்திலும் ஒரு ஓட்டு கூட வாங்க போவதில்லை. ஏற்கனவே நோட்டாவுக்கு கீழே இருந்தவர்கள் இன்று அதைவிட கேவலமான ஒரு தோல்வியை தழுவ போகிறார்கள் என்று தெரிந்து இன்னைக்கு அவர் வந்து பொது வழியில கேவலமாக தரைக்குறைவாக பேசி வருகிறார். கடைசி வரைக்கும் திரு நைனார் வந்து அரசியல்வாதி ஆக போறதில்லை. அவர் கடைசி வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் அவர் காட்டிட்டு இருக்கிறாரு. ஒன்று அவர் எல்லாரும் பண்ணையாருங்கிறாங்க, இல்லாட்டி அவர் வந்து அந்த ஊரில் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் கடைசி வரைக்கும் அரசியல்வாதியாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு நபராகத்தான் அறியப்படுகிறார். அவருக்கு இதை தவிர அவர்கிட்ட நம்ம பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. அவருக்கு எந்தவித நோக்கமும் கிடையாது, ஒரு அரசியல் நோக்கமும் கிடையாது. ஒரு ஆட்சிக்கு வந்து ஏதாவது மக்களுக்கு செய்யணுன்றது மக்கள்கிட்ட கனெக்ட் இல்லாத ஒரு பர்சன் நைனார் நாகேந்திரன். அவரை போன்ற நபர்கள் இது மாதிரியான தரைக்குறைவான பேச்சுக்களை குறைத்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அவர் கண்டிப்பாக படுதோல்வி அடைவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.